ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் மென்டல் ரிஹர்சல். இப்போ நீங்க ஒரு கிரிக்கெட் பிளேயர், கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் பண்ணி எல்லா மேட்சும் கடந்து செமி ஃபைனல்ஸ் முடிச்சு ஃபைனல்ஸ் ஆட போறீங்க. கப்பு முக்கியம் பிகில்னு உங்க ஃபேன்ஸ் எல்லாம் மீம் பேஜ் காமன்ஸ்னு கதறாங்க. இந்த தருணத்துக்காக உங்களை நீங்க எப்படி தயார் பண்ணிப்பீங்க? ரெண்டு மூணு தடவை மேட்ச் ஆடி பாப்பீங்களா? ஆனா மேட்ச் எப்படி இருக்க போகுதுன்னு ஐடியா இல்லாம எப்படி மேட்ச் ஆடி பயிற்சி பண்ணுவீங்க? இல்ல ஜஸ்ட் விதி விட்ட வழின்னு நாளைக்கு போய் மேட்ச் ஆடுவோன்னு போவீங்களா? ஒரு நிமிஷமாச்சும் நாளைக்கு மேட்ச் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு கற்பனை பண்ண மாட்டீங்க? ரைட்ல ஏறி வர மாதிரி நம்மள கன்ஃபியூஸ் பண்ணிட்டு லெஃப்ட்ல பால தூக்கி போட்டான்னா என்ன பண்றது? இப்படி முக்கியமான விஷயங்களை யோசிக்க தோணாது. அவன் எந்த பக்கம் பால் போட்டாலும் உஷாரா இருக்கணும்னு மைண்ட்லயே ஒரு படம் மாதிரி நாளைக்கு நடக்க போற ஃபைனல்ஸ கற்பனை பண்ண மாட்டீங்க. தொடர்ந்து ஆறு பாலுக்கும் சிக்ஸ் அடிச்சு பாலே கண்ணுக்கு தெரியாம போய் எல்லா ஃபேன்ஸும் உங்களை பார்த்து கத்துற மாதிரி கற்பனை செய்ய மாட்டீங்க. இப்போ நான் இதை சொல்ல சொல்லவே நீங்க அழகா கற்பனை செஞ்சிருப்பீங்க. மென்டல் ரிஹர்சலும் இந்த மாதிரி தான். மனப்பயிற்சி, கற்பனைகள் மூலமா ஒரு குறிப்பிட்ட டாஸ்க் செய்யற மாதிரி நம்ம நினைச்ச ஒரு விஷயத்த அடையிற மாதிரி கற்பனை செய்யறோம். நம்ம பொதுவாகவே ஒரு டாஸ்க் செய்யறப்போ மூளையில இருக்க நரம்பு வழி பாதைகள் தங்களுக்குள்ள தொடர்பை ஏற்படுத்தி தான் அந்த டாஸ்க்கை செய்ய வைக்கும். இந்த மென்டல் ரிஹர்சல் நம்ம செய்யறதால ஆல்ரெடி நீங்க அந்த டாஸ்க் செஞ்சு நிஜமாவே அனுபவங்கள் கிடைச்ச மாதிரி உங்க பிரெயினை நம்ப வைக்கிறீங்க. அப்போ உண்மையாவே நீங்க அந்த டாஸ்க்கை செய்யும் போது ஏற்கனவே நம்ம இதை செஞ்சிருக்கோம், சப்ப மேட்டர் சால்ட் வாட்டர்னு ஃபீல் வரும். டாஸ்க்கும் சூப்பரா முடியும். இப்படிதான் மென்டல் ரிஹர்சல் வேலை செய்யுது. மனசுல ஒத்திகை பாக்குறது தான் இது. ஆச்சரியப்படுத்துற விதமா இந்த மென்டல் ரிஹர்சலுக்கு அதீத சக்தி இருக்கு. இதுக்கு அறிவியல் சம்பந்தப்பட்ட விளக்கங்களும் இருக்கு. அவ்வளவு பவர்ஃபுல்லான மெத்தட் இது. ஸோ ஸ்கிப் பண்ணாம இந்த பதிவை முழுசா கேளுங்க. இன்னும் டாபிக் குள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க இன்ஸ்டாகிராம் லிங்க் இல்ல இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம மூளைக்கு உண்மையா நடக்கிறது எது, கற்பனை பண்றது எதுன்னு வித்தியாசம் தெரியாது. நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதுதான் சரின்னு மூளை நம்பும். அப்ப நம்ம சிந்தனை நமக்கு வேண்டிய விஷயமா இருந்தா அதை அடைய இந்த மென்டல் ரிஹர்சல் போதுமே. நம்ம நிஜமா பண்ண போறதில்ல, ஆனா மைண்ட்லயே ஒரு படமா நமக்கு வேணுங்கிறத ஒத்திகை பண்ணி பார்க்க போறோம். அது நிஜமா நடக்கவும் போகுது. தினமும் மனப்பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கப்போ நம்மளோட நரம்பு வழி பாதைகள் வலுவாகும். என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அதை அடையிறதுக்கான ஸ்கில்லும் வளரும். நிஜத்துல செய்யறப்போ ஈஸியாவும் இருக்கும். இந்த மென்டல் ரிஹர்சலுக்கு சிறந்த உதாரணம் லெஜண்ட் மைக்கேல் ஜார்டன். இவர் பெரிய பாஸ்கெட் பால் பிளேயர். ஒவ்வொரு கேமுக்கு முன்னாடியுமே கண்ணை மூடி எப்படி பாலை மூவ் பண்ண போறோம், கஷ்டமான ஷாட்ஸ் வந்தா அதை எப்படி அடிச்சு ஸ்கோர் பண்ண போறோம், எப்படியெல்லாம் அந்த கேமை ஜெயிக்கலாம்னு ஃபுல்லா உட்காந்து மனசுல ஒரு படமாவே ஒத்திகை பாப்பாராம். இந்த மென்டல் பிராக்டிஸ் தான் அவரை பாஸ்கெட் பால் வரலாற்றுலேயே பெரிய ஆளா மாத்திருக்கு. ஃபேமஸான நடிகர் ஜிம் கேரி, இவரை பத்தின தனி பதிவே நம்ம போட்டிருக்கோம். பத்து மில்லியன் டாலருக்கு ஒரு செக் எழுதி அதுல அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமான ஒரு டேட்டை போட்டு அதை பர்ஸ்லயே வச்சு சுத்திட்டு இருப்பாராம். அப்பப்ப அந்த செக் எடுத்து பார்த்து பெரிய ஆக்டர் ஆகுற மாதிரி மைண்ட்ல நிறைய சீன்ஸை ரிஹர்சல் பண்ணி பார்த்து இன்னைக்கு ஒரு பெரிய ஆக்டரா அவர் நிக்கிறாரு. சோ இந்த மன ஒத்திகைய சாதாரணமா எடை போட வேண்டாம். இதுக்கு பின்னாடி சயின்ஸ் இருக்கு. நீங்க பிசிக்கலா செய்ய போற விஷயத்த சூப்பரா பண்ண இந்த மென்டல் ரிஹர்சல் பயங்கரமா உதவி பண்ணும். நான் முன்னாடியே சொன்ன பிரெயினுக்கு உண்மை எது பொய் எதுன்னு தெரியாது. சின்னதா நடந்த ஒரு வருத்தமான சம்பவத்தை இன்னும் டீட்டெயில்டா கற்பனை செஞ்சு பாக்குறப்போ மூளை உடம்பெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை ஃபீல் பண்ணும். அது முடிஞ்சு போச்சு, ஆனா இன்னும் அது நடக்கிற மாதிரி அழுக வரும், கஷ்டமா இருக்கும். இதுக்கு காரணம் நம்ம பண்ணக்கூடிய மென்டல் ரிஹர்சல் தான். திரும்ப முடிஞ்சு போன எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ரா மசாலாஸ் போட்டு படமா மைண்ட்ல ஓட்டுறோம். பார்க்கவே கலர்ஃபுல்லா காரமா தெரியுற பிரியாணி வீடியோஸ் பாக்குறப்பெல்லாம் நமக்கு நாக்கு ஊறும். இல்ல அந்த பிரியாணியோட வாசனை வந்தா நமக்கு நாக்கு ஊறும். ஏன்? ஏற்கனவே அந்த சுவையை நம்ம அனுபவிச்சிருக்கோம். யாரோ சாப்பிடுறப்போ நம்ம சாப்பிடுற மாதிரியே அறியாம நம்ம மைண்டுக்குள்ள கற்பனை ஓடும். யாரோ சமைக்கிறப்போ நம்ம சமைச்சு சாப்பிடுற மாதிரியே கற்பனை மைண்ட்ல வரும். இதுதான் வேகமா ரியாக்ட் பண்ணி எச்சில நமக்கு ஊற வைக்குது. இப்ப நான் சொன்ன விதத்தை வச்சே எத்தனை பேருக்கு வாய் ஊறுச்சுன்னு தெரியல. அப்போ நம்ம கற்பனை தான் செய்யறோம், ஆனா நம்ம மூளைக்கு அது நிஜமா தெரியுது. இல்லனா ஏன் பசிக்க வைக்கிற ஹார்மோன், வாயில எச்சல் சுரக்க வைக்கிற ஹார்மோன் எல்லாம் ரிலீஸ் பண்ண போகுது? கரெக்ட் தானே? இது ஒரு பக்கம் இருக்கு. இதையே நிஜமா நடக்கிற சில முக்கியமான டாஸ்க்குக்காக இந்த மென்டல் ரிஹர்சல் எப்படி வேலை செய்யும்னு யோசிச்சு பாருங்க. நிஜமா நம்ம செய்ய போற டாஸ்க்குக்கு இந்த மென்டல் ரிஹர்சல் நம்மள முன்னாடியே தயார்படுத்துது. ஒரு ஆபத்தை நம்ம இப்படி மைண்ட்லயே ரிஹர்ஸ் பண்ணி பாக்குறப்போ நிஜமா அந்த சூழலை எதிர்கொள்றப்போ பயம் கம்மியாகுது. இதுதான் சைக்காலஜில டீசென்சிடைசேஷன் சொல்லுவாங்க. எனக்கு சிலந்தினா பயங்க அப்படின்னு வருவாங்கல்ல, முதல் செஷன்ல அவங்கள உட்கார வச்சு அவங்கள ரிலாக்ஸ் ஆக வச்சு அப்புறமா தூரமா இருக்க ஒரு சுவர்ல சிலந்தி இருக்க மாதிரி கற்பனை பண்ண சொல்லுவாங்க. அப்புறம் அந்த சிலந்தி பக்கத்துல இருக்க மாதிரி, கையில இருக்க மாதிரி இப்படியெல்லாம் கற்பனை தான் செய்ய சொல்லுவாங்க. இந்த கற்பனை முடிஞ்சு அந்த பேஷண்ட் ஓரளவுக்கு சிலந்தினா பயம் இல்லாம எதிர்கொள்ள ரெடியா இருக்காங்களான்னு டெஸ்ட் பண்ணிட்டு தான் நிஜமான சிலந்தியே காட்டுவாங்க. அதுவும் தூரத்துல இருந்து முதல்ல காட்டுவாங்க, அப்புறமா படிப்படியா கிட்ட கொண்டு வருவாங்க. இது பெரிய ப்ராசஸாவே போகும். நமக்கு வேணுங்கிற விஷயத்தையும் அடைய முடியும், நம்ம கிட்ட இருக்க பயத்தையுமே போக்க முடியும். அப்ப மென்டல் ரிஹர்சல் நமக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது? நம்ம பதட்டம், பயம் இதெல்லாம் அது குறைக்குது, தன்னம்பிக்கையை வலுவாக்குது, கவனத்தை அதிகரிக்குது, பிரச்சனையில இருந்து தீர்வு காண வைக்குது. இதையும் தாண்டி கிடைக்க வேண்டிய ரிசல்ட்டை சூப்பரா மாத்துது. இந்த மென்டல் ரிஹர்சலை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? புது திறனை வளர்த்துக்க. உதாரணத்துக்கு நீங்க புதுசா முதன் முறையா கோடிங் கத்துக்க ஆசைப்படுறீங்க. அப்ப மைண்ட்ல நீங்க ஏற்கனவே கோடிங்கை கத்துக்கிறீங்க, ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை படிக்கிறீங்க, பத்து கஷ்டமான கோடை சால்வ் பண்றீங்க. இப்படி மனசுலயே கற்பனை படத்தை உருவாக்குறப்போ நம்ம நிஜமா கோடிங் செய்யறப்போ கஷ்டம் தெரியாது, ஏற்கனவே நம்ம பழகுன மாதிரி ஆயிடும். ஏற்கனவே இருக்க திறனை பெட்டரா ஆக்க இந்த மென்டல் ரிஹர்சல் உதவும். நீங்க நினைக்கிற மாதிரி அஞ்சலி சக்தியை லவ் பண்ணல, சக்தியை தான் கௌதம் லவ் பண்றான்னு தப்பு தப்பா சொல்றப்போ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் கரெக்டா தான் இருக்கு. யாரு அஞ்சலி, யாரு சக்தி, யாரு கௌதம்னு மீசக்கார பெரியப்பா கொஞ்சம் மென்டல் ரிஹர்சல் பண்ணி கௌதம தான் அஞ்சலி லவ் பண்றான்னு சொல்லியிருந்தா படம் அப்பவே முடிஞ்சிருக்கும். சோ ஆல்ரெடி உங்ககிட்ட திறமை இருக்கு, நல்லா பாடுறீங்க, ஆனா கொஞ்சம் ஸ்ருதி தாளம்லாம் மட்டும் சரி பண்ணா இன்னும் நல்லா பாடுவீங்க. இதுக்கு நல்ல ஸ்ருதியோட ஆல்ரெடி நீங்க சின்ன குயில் சித்ராவா பாடுற மாதிரி ரிஹர்சல் பண்ணா பெட்டரா பாட முடியும். எவ்வளோ கஷ்டமான டாஸ்கா இருந்தாலும் அதை பெட்டரா செய்யற மாதிரி மைண்ட்ல ஒரு படத்தை ஓட்டி பாருங்க. அதை செய்யறப்போ அந்த டாஸ்கே ஈஸியா பண்ணுவீங்க. ஒரு புது ருட்டீனை உருவாக்க இந்த மென்டல் ரிஹர்சல் உதவி பண்ணும். நம்ம மார்னிங் ருட்டீன், ஈவினிங் ருட்டீன் பத்தின நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். இந்த ருட்டீனை நம்ம பிளான் பண்ணி எழுதி வச்சுட்டா மட்டும் ஃபாலோ பண்ண முடியாது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சிலதை இமேஜின் பண்ணணும். காலையில எழுந்திருக்கணும், எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும், வாய் கொப்பளிக்கணும், தண்ணி குடிக்கணும், பிரஷ் பண்ணிட்டு மூஞ்சி கழுவிட்டு தியானம் பண்ணணும், சூரிய ஒளியை உள்வாங்கணும். இப்படி என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் கற்பனை பண்ணாதான் அந்த ருட்டீனை டெய்லியுமே நார்மலா செய்ய முடியும். மனசுல ஒத்திகைகள் பார்க்கலனா கண்டிப்பா இதை செய்ய முடியாது. ஒரு குறிப்பிட்ட சூழலை எதிர்கொள்ள தயாராக இந்த மென்டல் ரிஹர்சல் யூஸ் ஆகும். அடிச்சான் பாருடா அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு ஒரு இன்டர்வியூக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சாச்சு, போய் உள்ள உட்காந்து பதில் கூட சொல்லிடலாம் போல. இந்த பயம் பதட்டம் தான் நம்மளை விட்டு போகாது. அப்ப அந்த இன்டர்வியூவை எதிர்கொள்ள நம்ம தயாராகணும். எப்படி இதை டீல் பண்ணணும்னு மைண்ட்ல கற்பனை செய்யணும். ஸோ நிஜமா அடுத்த நாள் இன்டர்வியூ அட்டன் பண்றப்போ ஈஸி ஆகும். அடிபட்டிருந்தாலோ தோல்வி அடைஞ்சிருந்தாலோ அதை எதிர்த்து செயல்பட இந்த மென்டல் ரிஹர்சலை பயன்படுத்தலாம். கை கால் உடைஞ்சிருக்கப்போ உடல் ரீதியா சோர்ந்து போறதை விட மன ரீதியா தான் ரொம்ப சோர்ந்து போவோம். அப்ப நம்ம நல்லா இருக்க மாதிரி மனசுல ரிஹர்ஸ் பண்ணி பாக்குறப்போ மனசுக்கு தெம்பு கிடைக்கும். அப்புறம் இந்த பிராக்சரை சரி பண்றதெல்லாம் உடம்புக்கு ஜுஜுப்பி விஷயம். தோத்து போறப்போ அப்படிதான், திரும்ப எழுந்து வர கஷ்டமா இருக்கும். அதையும் நம்ம கற்பனை செஞ்சு பாக்குறப்போ சீக்கிரமா ரெக்கவர் ஆக முடியும். மோட்டிவேஷன் அதிகமாக்க பெஸ்டான டெக்னிக் இதுதான். ஏன்னா மைண்ட்ல நம்ம இதை தான் செய்ய போறோம்னு ஒரு கற்பனை பண்றப்போ ஊக்கம் கிடைக்கும். ஒரு மாதிரி உற்சாக நிலையை அடைவோம். எப்போ இதை நிஜமா செய்ய போறோம்னு கொண்டாட்டமாகும். இப்படி நம்ம வாழ்க்கையை இம்ப்ரூவ் பண்ண நம்மளை ஜெயிக்க வைக்கக்கூடிய விஷயங்களுக்கு இந்த மென்டல் ரிஹர்சலை யூஸ் பண்ணலாம். இந்த மென்டல் ரிஹர்சலை நல்லா இஃபெக்டிவா யூஸ் பண்றதுக்கு என்ன செய்யலாம்? ப்ராப்பரான பிளான் வேணும், பயிற்சி வேணும். இந்த மென்டல் ஒத்திகையை பெஸ்டா மாத்த சில முக்கியமான விஷயங்களை கவனிக்கணும். நம்பர் ஒன், தெளிவான இன்டென்ஷன் வேணும். உண்மையாவே நீங்க பண்ண போற பெர்ஃபார்மன்ஸ்ல எந்த விஷயத்த அடைய நீங்க நினைக்கிறீங்க, எதை எக்ஸாக்டா நீங்க அடையணும், உங்க இலக்குகள் என்ன, என்ன எதிர்பார்ப்புகள் வச்சிருக்கீங்க, எப்படி நீங்க நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க, எப்படி உணர்றீங்க. தெளிவான இன்டென்ஷன் உங்க மனசுல இருந்தாதான் உங்களால இந்த மென்டல் ரிஹர்சலை சரியா பண்ண முடியும். அடுத்த நம்பர் டூ, உடலையும் மனதையும் தயார்படுத்தணும். இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கம்ஃபர்டபுளான அமைதி நிலையில இருக்கணும். அதுக்கு சுத்தி இருக்க இடத்த சரி பண்ணுங்க. தொந்தரவு இல்லாத இடத்துல உட்காரணும். ஸ்லோவா மூச்சு விடுங்க. உங்க நரம்புகள் எல்லாம் அமைதியாகணும். மைண்டை தெளிவுபடுத்துங்க. பல ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் இருக்கு, அதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணலாம். அடுத்து நம்பர் த்ரீ, ஐம்புலன்களையும் யூஸ் பண்ணணும். மென்டல் ரிஹர்சல் பண்றப்போ எல்லா புலன்களும் வேலை செய்யணும். அந்த படம் பார்க்க எப்படி இருக்கு, என்ன சத்தம் கேக்குது, என்ன சாப்பிடுறீங்க, என்ன ஸ்மெல் வருது, எந்த விஷயங்களை தொடுறீங்க, இப்படி எல்லா புலனுமே வேலை செய்யணும். அடுத்து நம்பர் ஃபோர், கடந்த கால அனுபவங்களை செதுக்கணும். ஒரு கற்பனையை நீங்க செய்யறீங்க, அப்ப அந்த கற்பனை சம்பந்தப்பட்ட கடந்த கால அனுபவங்கள் ஏதாவது இருந்தா அதையுமே சேர்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு புது பிசினஸ ஆரம்பிக்கிறீங்க. ஏற்கனவே பண்ண பிசினஸ்ல ஏதாவது முக்கியமான வெற்றிகளை பார்த்திருந்தா இல்ல நல்ல லாபங்கள் எடுத்திருந்தா அதையும் சேர்த்தே கற்பனை பண்ணுங்க. அடுத்து நம்பர் ஃபைவ், கற்பனை செய்யணும். ஒரு நிலைப்படுத்தி எல்லாம் நார்மலானதுக்கு அப்புறமா நீங்க செய்யறத அப்படியே கற்பனை பண்ணணும். ஐம்புலன்களையும் பயன்படுத்தி முடிஞ்சளவு நிஜமா நடக்கிற மாதிரியே கற்பனை செய்யணும். நிஜமான தன்னம்பிக்கையை ஃபீல் பண்ணணும். உற்சாகத்தை ஃபீல் பண்ணணும். நிறைய டீட்டெயில்ஸை ஆட் பண்ணுங்க. நல்லா கற்பனை பண்ணுங்க. அதிகமான டீட்டெயில்ஸை ஆட் பண்ணி கற்பனை பண்றப்போ இன்னும் இந்த மென்டல் ரிஹர்சல் இஃபெக்டிவா இருக்கும். முழு கவனம் இருக்கணும். எங்கேயும் கவனம் சிதற வேண்டாம். நம்ம பிசினஸ்க்காக கற்பனை செய்யறப்போ சில வேண்டாத விஷயங்களெல்லாம் உள்ள நுழையும். அதெல்லாம் நாசூக்கா வெளியே அனுப்பிடணும். அடுத்து நம்பர் சிக்ஸ், தவறுகளை சரி செய்யணும். முதல்ல இந்த மென்டல் ரிஹர்சல் பண்றப்போ தவறு வர்றது நார்மல் தான். ஏதாவது கஷ்டங்களோ தவறுகளோ நடந்தா உடனே அதை தவிர்த்துட்டு ஓட வேண்டாம். இது ஒரு வாய்ப்பா யூஸ் பண்ணுங்க. அந்த தப்பு வராம பெஸ்டா பண்ண கத்துக்கோங்க. நல்லா இம்ப்ரூவ் ஆகுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா உடனே அந்த மென்டல் ரிஹர்சலை நிறுத்தி எங்க நம்ம தப்பு பண்ணோம், ஏன் தப்பு நடந்ததுன்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் சரியான வழி. பாசிட்டிவான ரிசல்ட்டை எதிர்பார்க்கணும். தப்பு நடந்தாச்சு, இனி சரியானது நடக்கணும், நடக்க வைக்கணும்னு ஸ்ட்ராங்கா நம்பணும். திரும்ப திரும்ப இதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தப்பாகிருச்சேன்னு பயப்பட வேண்டாம். கவலைப்பட்டு சோர்ந்து போக வேண்டாம். அடுத்து நம்பர் செவன், பயிற்சி. இதை ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டாலாம் வேலைக்காகாது. அடிக்கடி பயிற்சி செய்யணும். எந்த அளவுக்கு இந்த மென்டல் ரிஹர்சலை பயிற்சி செய்யறீங்களோ அவ்வளோ எக்ஸ்பர்ட்டா ஆவீங்க. ஏன் நீங்க கூட இதை அடுத்தவங்க செய்யறதுக்காக ஹெல்ப் பண்ணலாம். அடுத்து நம்பர் எயிட், ஃபன்னா கிரியேட்டிவா இருக்கணும். நம்ம ஆசைப்பட்டதை அடையணும். அதுக்கான ஒரு ப்ரொசீஜர் தான் இதுன்னு பார்க்காம இது ஒரு கேம் மாதிரி ஃபன்னா எடுத்துக்கிறப்போ நமக்கும் பெருசா கஷ்டமெல்லாம் தெரியாது. என்ஜாய் பண்ணி பண்ணணும். எந்த கஷ்டமான சூழலா இருந்தாலும் என்ஜாய் பண்ணி கற்பனை செஞ்சு பாருங்க. எல்லா எமோஷன்ஸையும் உள்ள கொண்டு வாங்க. காமெடி பண்ணிக்கலாம், கற்பனையிலேயே மியூசிக் கூட சேர்த்துக்கலாம். கிரியேட்டிவா எல்லாத்தையுமே ஆட் பண்றப்போ இந்த மென்டல் ரிஹர்சல் ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்கும். ஃபன்னா பண்ணாதான் நல்ல மோட்டிவேஷனும் கிடைக்கும். உங்களால பாசிட்டிவாவும் இருக்க முடியும். சரி, இதெல்லாம் சேர்த்து நான் மென்டல் ரிஹர்சலை செஞ்சு பார்த்துட்டேன். இப்போ இது சரியா இருக்கான்னு நான் எப்படி பாக்குறது? எப்படி இந்த மென்டல் ரிஹர்சலை இன்னும் பெட்டரா நான் இம்ப்ரூவ் பண்றது? மென்டல் ரிஹர்சலை செஞ்சுட்டே வந்துட்டா மட்டும் போதாது. அது சரியா இருக்கா இல்ல எதுவும் மாத்திக்கணுமா, உண்மையாவே இது வேலை செய்யுதான்னு செக் பண்ணணும். அப்போதான் இது பண்ணதுக்கு கொஞ்சமாவது பிரயோஜனமா இருக்கும். சரி, என்ன செய்யலாம்? ஒரு டைரி எடுத்துக்கோங்க. இப்ப நீங்க எப்படி இருக்கீங்க, என்ன சிந்திக்கிறீங்க, என்ன செய்றீங்க, இதெல்லாத்தையுமே எழுதுங்க. மென்டல் ரிஹர்சலை ஆரம்பிச்சதுமே முதல்ல அதுல தேதி, என்ன நேரம், எவ்வளவு நேரம் பண்றீங்க, எந்த இடத்துல பண்றீங்க, என்ன இன்டென்ஷன் வச்சிருக்கீங்க, எந்த விஷயத்த கற்பனை செய்ய போறீங்க, எவ்வளோ தகவல்களை சேர்க்க போறீங்க, எப்படி உங்ககிட்ட நீங்க பேசிக்கிறீங்க, இப்படி எல்லாத்தையுமே எழுதிக்கணும். கற்பனை செஞ்சுட்டு திரும்ப டைரி எடுத்து நீங்க பிளான் பண்ணபடி கற்பனை பண்ணீங்களா, என்ன இடையூறு வந்தது, அதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க, என்ன உணர்வுகள் எல்லாம் இருந்தது, அனுபவம் எப்படி இருந்தது, இது எல்லாத்தையும் எழுதிக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவை அதை திரும்ப நீங்க ரீட் பண்ணி பாருங்க. எப்படியெல்லாம் உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மாறி இருக்குன்னு பாருங்க. ஆரம்பத்துல இந்த மென்டல் ரிஹர்சல் பண்றப்போ நிறைய தடைகள் வந்திருக்கலாம். ஆனா கொஞ்ச நாள்ல அதெல்லாமே போயிருக்கும். ஜீரோல இருந்து டென்குள்ள மென்டல் ரிஹர்சலுக்கு இப்ப என்ன ரேட்டிங் கொடுப்பீங்கன்னு நீங்களே உங்களுக்கு ரேட்டிங் கொடுங்க. எப்படி நீங்க பண்ணீங்கன்னு ஃபீட்பேக் கொடுங்க. கண்டிப்பா உங்களை அதிகமா பாக்குறவங்க, நோட் பண்றவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட கேளுங்க, நான் மாறி இருக்கேனா, என்கிட்ட ஏதாவது முன்னேற்றம் தெரியுதா, வித்தியாசமா தெரியறேனா, என் பேச்சுல மாற்றம் இருக்கா, நான் எப்படி பெர்ஃபார்ம் பண்றேன், இப்படி கேளுங்க. நீங்க பண்ற பெர்ஃபார்மன்ஸை அவங்கள அப்சர்வ் பண்ண சொல்லுங்க. அவங்க சொல்ற ஃபீட்பேக், நீங்க உங்களுக்கு கொடுத்த ஃபீட்பேக் ரெண்டும் எப்படி இருக்குன்னு கம்பேர் பண்ணி பாருங்க. ஒருவேளை சில தவறுகள் அதுல இருந்தா அதை சரி செஞ்சு உங்க மென்டல் ரிஹர்சலை மாத்திக்கணும். டெஸ்ட்டுக்கு ஸ்கோர் பாக்குறதுக்கு இதுக்கெல்லாம் அப்ஜெக்டிவ் மெஷர்ஸ் யூஸ் பண்றது. உதாரணத்துக்கு நீங்க பணக்காரனாக ஒரு மென்டல் ரிஹர்சல் பண்றீங்கன்னு வச்சுப்போம். இப்படி மெஷர் பண்ணக்கூடிய வெயிட் மிஷின், கொஸ்டினர் இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்றப்போ மென்டல் ரிஹர்சலை நல்லாவே ஈஸியாக்கிக்க முடியும். இப்படி நம்ம பண்ணா மென்டல் ரிஹர்சல் ஒர்க் ஆகிருக்கா, இதனால மாற்றம் ஏற்பட்டிருக்கான்னு நம்ம செக் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். அப்பதான் இதை பத்தி நம்ம முழுசாவும் தெரிஞ்சுக்க முடியும். இனி வரப்போற காலங்கள்லயும் இதை பெட்டரா யூஸ் பண்ண முடியும். மோஸ்டா இந்த மென்டல் ரிஹர்சலை அத்லீட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அத்லீட்ஸ் உடல் ரீதியா நிறைய பயிற்சிகளை செஞ்சாலும் மன ரீதியா செய்யக்கூடிய பயிற்சிகள் தான் அவங்கள உண்மையாவே போட்டிகளுக்கு தயார் செய்யும். உன்னால முடியும், உன்னால முடியும்னு மனசுல நினைக்கிறப்போ தானா அந்த வெறி வரும், ஊக்கமும் அதிகமாகும். ஒலிம்பிக் ஸ்கீயர் லின்ஸ்லி வான்க்கு முட்டியில செம்ம அடி. அதனால அவங்களால ஸ்கீயிங் பண்ண முடியல. அப்ப அவங்க மென்டல் ரிஹர்சல் பண்றாங்க. ஸ்கீயிங் பண்ற மாதிரி கற்பனை பண்றாங்க. அவங்க யூஸ் பண்ற அதே டெக்னிக்கை வச்சு மைண்ட்ல கற்பனை செய்யறாங்க. ரேஸை முடிச்சுட்டு வெற்றி அடைகிற மாதிரி கற்பனை செய்யறாங்க. இது உண்மையாவே அவங்களோட தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தி அடிப்பட்ட இடத்த சரி பண்ணி அவங்கள நார்மல் ஆக்குச்சு. ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறமா டூ தௌசண்ட் டென்ல நடந்த வின்டர் ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு மெடல் ஜெயிச்சாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? ஒரு அத்லீட்டோட உடலை நீங்க என்ன வேணா செய்யலாம், ஆனா மனசை என்னைக்குமே வீக்காக்க முடியாது. ஏன்னா முதல்ல கேம்குள்ள வர நினைச்சதுமே அவங்களுக்கு கொடுக்கப்படுற ட்ரைனிங் மனபலம் தான். விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் எத்தனையோ பேரு எப்படி மன ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்றது அப்படின்னு தான் முதல்ல பயிற்சி எடுப்பாங்க. எப்படி கவனத்தோட இருக்கிறதுன்னு மென்டல் ரிஹர்சலை செய்வாங்க. இல்லைன்னா சுத்தி நின்னு கத்துற அத்தனை ஃபேன்ஸ் கூட்டம் மத்தியில எப்படி அவங்களால கவனத்தோட விளையாட முடியும்? கவனம் சதறாது. மியூசிக் வாசிக்க கூடியவங்களுமே அப்படிதான். மைண்ட்லயே முதல்ல அவங்க மியூசிக்கை வாசிச்சு பார்த்துப்பாங்க. கிளாசிக்கல் பியானிஸ்ட் விளாடிமிர் ஹோரோவிட்ஸ் மியூசிக்கை எல்லார் முன்னாடியும் பெர்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி மைண்ட்ல ரிஹர்ஸ் பண்ணிப்பாராம். அவர் பியானோவை பர்ஃபெக்டா வாசிக்கிற மாதிரி கற்பனை செய்வாராம். இந்த டெக்னிக் தான் அவரோட மியூசிக்கை ரொம்ப இனிமையானதா மாத்திருக்கு. பிசினஸ்லயும் இதை நிறைய பேர் செய்யறாங்க. பிரசன்டேஷன் கொடுக்கறப்பெல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸான சூழலை எதிர்கொள்ள இந்த கற்பனை முறையும் மென்டல் ரிஹர்சலும் தான் யூஸ் பண்ணப்படுது. ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆப்பிளோட கோ ஃபவுண்டர் எப்போ புதுசா ஒரு ப்ராடக்டை பிரசன்ட் பண்றாரோ, புது ஐடியாவை கொடுக்கறாரோ அப்பெல்லாம் மைண்ட்ல ரிஹர்சல் பண்ணிப்பாராம். பல மணி நேரம் அவர் ஸ்டேஜ்ல நிக்கிற மாதிரி என்ன சொல்ல வராரோ அதை தன்னம்பிக்கையோட தெளிவா சொல்ற மாதிரி நல்லாவே கற்பனை பண்ணுவாராம். இதுதான் அவருக்கு எல்லாத்தையுமே எளிமையாக்கிருக்கு. நான் நடக்கிற விதம் சரியில்லை, என் பாடி லாங்குவேஜை மாத்தணும், நல்லா பேசணும், நல்லா உடற்பயிற்சி செய்யணும், தெளிவான உச்சரிப்போட பேசணும், இப்படி சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நமக்கு இந்த மென்டல் ரிஹர்சல் தான் உதவி பண்ணுது. மென்டல் ரிஹர்சலையும் இந்த பாசிட்டிவான சிந்தனைகளையும் ஒன்னா இணைச்சுக்க சொல்றாங்க. பாசிட்டிவான சிந்தனைகளை நம்ம தவறா எடை போடுறோம். ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, மன ரீதியா ஒத்திகை பாக்குறப்போ நம்ம பாசிட்டிவா சிந்திச்சோம்னா மூளையோட நரம்பு வழி பாதையே உண்மையா மாறுமா. அதாவது ஒருத்தன் தான் வெற்றி அடைகிற மாதிரி கற்பனை செய்யறான்னா கண்டிப்பா அவனுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு அதிகமாகுமா. அப்போ நீங்க உங்க பெர்ஃபார்மன்ஸை அதிகமாக்க நினைக்கிறீங்கன்னா இந்த பாசிட்டிவ் சிந்தனை முறைய மென்டல் ரிஹர்சல்ல கண்டிப்பா இன்க்ளூட் பண்ணுங்க. அதாவது கற்பனை செஞ்சுக்கிட்டே இருக்கப்போ என்னால முடியும், நான் வெற்றியாளன், இது கண்டிப்பா நடக்கும், இந்த மாதிரி பாசிட்டிவான வாக்கியங்களை நினைவுபடுத்திக்கோங்க.
ஒரு நெகட்டிவான சிந்தனையை கூட மென்டல் ரிஹர்சல்குள்ள கொண்டு வரக்கூடாது. நெகட்டிவான சூழல் எதையுமே கற்பனை செஞ்சு பார்க்க கூடாது. ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இருந்தா அது நல்ல பழக்கங்கள் எல்லாம் அழுக வச்சிரும். அதே மாதிரிதான் நம்ம செய்யக்கூடிய கற்பனையில இந்த நெகட்டிவிட்டியும் பிரச்சனையும் உண்டு பண்ணிடும். மென்டல் ரிஹர்சலை எப்படி செய்யறதுன்னு இப்ப சுருக்கமா பார்க்கலாம். தெளிவான இன்டென்ஷனை வைங்க. சுத்தி இருக்க இடம் அமைதியா இருக்கணும். உடல் மனம் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகணும். ஐம்புலன்களையும் பயன்படுத்தணும். உங்க கற்பனையில கடந்த கால அனுபவங்களையும் சேர்த்துக்கோங்க. நீங்க முன்னாடி வெற்றி பெற்றப்போ எந்த ஃபீலிங்ல இருந்தீங்களோ அந்த ஃபீலிங்கை இங்க கொண்டு வாங்க. என்ன நினைச்சீங்களோ அதை அப்படியே தெளிவா கற்பனை பண்ணுங்க. நிறைய டீட்டெயில்ஸை ஆட் பண்ணுங்க. தவறுகள் ஏதாவது இருந்தா கவலைப்பட வேண்டாம். சரி பண்ணிட்டு அதை திரும்ப பண்ணுங்க. திரும்ப திரும்ப கற்பனை செய்யணும். நல்லா பயிற்சி பண்ணணும். இந்த மென்டல் ரிஹர்சலை என்ஜாய் பண்ணி ஃபன்னா பண்ணணும். ஒரு டைரி எடுத்து தினமும் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டே வாங்க. ஏதாவது மாற்றம் தெரியுதான்னு செக் பண்ணுங்க. கூட இருக்கவங்க கிட்ட ஃபீட்பேக் கேளுங்க. இன்னும் முன்னேற்றம் தேவைப்பட்டா அதை செய்யுங்க. என்ன வேணுமோ அதை பயம் இல்லாம பதட்டம் இல்லாம அடைய இந்த மென்டல் ரிஹர்சலை நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நிஜமா ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி மனசுல அதை எப்படி செய்யணும், அது எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பார்த்துட்டு செய்யறப்போ உண்மையா அதை எதிர்கொள்ள ஈஸியா இருக்கும். ரொம்ப முக்கியம் பாசிட்டிவ் சிந்தனை தான். முடிஞ்சா தினமும் கண்ணாடி முன்னாடி ரெண்டு நிமிஷமாச்சும் நின்னு உங்களை பத்தியே பாசிட்டிவா பேசி உங்களை பத்தியே பாசிட்டிவா கற்பனை பண்ணுங்க. இது உங்களை வலிமையாக்கி ஒரு அத்லீட் மாதிரி உடலும் மனமும் வலிமையோட பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ண வைக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி கற்பனை பண்ணி அது மூலமா நீங்க ஏதாவது ஜெயிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எல்லாருமே அதை வாசிச்சா அவங்களுக்கும் மோட்டிவேஷனா இருக்கும். அப்படியே இந்த பதிவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸ் Beyond The Ordinary அப்புறம் பாடி அண்ட் சோல் தமிழ் ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.